இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்து கொண்டிருந்த அந்த 12 நாள் சண்டையை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் திடீரென குறுக்க பூந்து நிறுத்துவதற்கு என்ன காரணம்? இதுதான் இப்ப உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா இராணுவ ஆய்வாளர்களாலையும் கேட்கப்படுற ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. திடீரென்று ட்ரம்ப் வந்து ஏன்னு சொன்னா, நாங்கள் நேற்று இந்த நேரம் நெச்சு பார்த்திருக்க மாட்டோம் இந்த சண்டை நிற்க போகுது என்று சொல்லி திடீரென்று வந்து ட்ரம்ப் அறிவிச்சதுக்கு அப்படி என்னதான் காரணம்? ஏதாவது பின்னணியில வந்து ஏதாவது மர்மங்கள் இருக்குமா, ஏதாவது ரகசிய காரணங்கள் இருக்குமான்னு சொல்லி பொதுவாகவே ஆய்வாளர்களால் கேள்விகள் கேட்கப்படுது. இதுக்கு வந்து முக்கியமாக 4 காரணங்கள் இருக்க முடியும். அந்த 4 காரணங்களும் என்னென்னு சொல்லி ஒவ்வொன்றாக இந்த காணொலியில விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். எனவே நீங்கள் அந்த 4 காரணங்களையும் கேட்ட பின்னர் உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அதோட உங்கள்கிட்ட ஆரம்பத்திலேயே ஒரு முக்கியமான கேள்வி, இந்த 12 நாள் சண்டேல யாருடைய கை ஓங்கி இருந்தது? ஈரானினுடைய கையா, இஸ்ரேலினுடைய கையா? இந்த ஒரு கேள்விக்கான பதிலையும் மனசுக்குள்ள நினைச்சுக்கொண்டு அப்படியே வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சண்டையை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலையிட்டு உடனடியாக நிறுத்துறதுக்கு மிக முக்கியமான முதலாவது காரணம், அவருக்கு இப்ப தேவைப்படுற அந்த சமாதான புறா, அமைதி தூதுவர், பீஸ் மேக்கர், இந்த மாதிரியான பட்டங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு அந்த ஒரு ஆசை வந்துட்டு திடீரென்று அவர் ஒரு சமாதான தேவனாக இந்த உலகம் முழுவதும் பலம் பெறணும், அவருடைய பேர் வந்து பொன்னெழுத்துக்கள்ல வந்து பொறிக்கப்படணும், இந்த ஒரு ஆசை காரணமாக இப்ப உலகத்துல நடக்கக்கூடிய நிறைய சண்டைகளுக்குள்ள வந்து அவர் தலையிட்டு அதை நிறுத்துறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இங்கேயும் அதுதான் நடந்திருக்கலாம். என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து ஒரு முருகல் நிலை வந்தது. இந்தியாவுக்கும் தெரியாமல் பாகிஸ்தானுக்கும் தெரியாமல் திடீரென்று ட்ரம்ப் அறிவிச்சு விட்டார், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்து இதோட தீர்ந்து போகுது, ரெண்டு நாடுகளும் வந்து சமாதானத்துக்கு ஒப்புக்கொண்டு விட்டன என்று சொல்லி. அப்ப ரெண்டு நாட்டு தலைவர்களுமே சொன்னது, இல்லை இல்லை நாங்க இன்னும் இறுதி முடிவே எடுக்கல என்று சொல்லி. அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான சண்டையில வந்து ட்ரம்ப் வந்து ஜனாதிபதியாக வராக்கு முதலே சொன்னவர் தான் ஆட்சிக்கு வந்து 24 மணி நேரத்துல அந்த சண்டையை வந்து நிறுத்த போறதாக. ஆனா இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து இவ்வளவு நாட்களாகியும் இன்னும் அந்த சண்டையை ட்ரம்பால நிறுத்த முடியல. எனவே எங்களுக்கு கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள அவருக்கு இப்ப தேவை அமைதி புறா, சமாதான தூதுவன் என்று சொல்லி ஒரு பட்டம். அதனாலதான் இங்கேயும் வந்து அவர் தலையிட்டு இருக்கிறார். இது முதலாவது காரணம். ரெண்டாவது காரணம் வந்து ட்ரம்புக்கு வந்து ஒரு நினைப்பு ஒன்று இருக்குது, கொஞ்சம் ஓவர் நினைப்பு என்று சொல்லலாம். அமெரிக்க ஜனாதிபதி நான் தான், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, அந்த பதவியே வந்து மிக பவர்ஃபுல்லான ஒரு பதவி. எனவே இந்த பதவியில் இருக்கக்கூடிய நான் வந்து கொஞ்சம் உலகத்தை ஆட்டி வைப்போம், கொஞ்சம் எல்லாரையும் மிரட்டி எல்லாரையும் வெருட்டி கொஞ்சம் இருத்தி எழுப்புவோம் என்ற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு இருக்குது. ஏனென்று சொன்னா, இதே அமெரிக்க ஜனாதிபதி பதவியில வந்து பைடன் இருந்தவர். பைடன் இருக்கும்போது இருந்த இடமே தெரியாது. அவர் தண்டபாடுல தனக்குரிய வேலைகளை பார்த்து கொண்டு பேசாமல் இருந்தவர். அவர் சரியா செயல்பட்டார், பிள்ளையா செயல்பட்டார், அது வேற பிரச்சனை.
ஆனா இந்த மாதிரி நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு சொல்லி அடிக்கடி நிரூபிச்சு கொண்டு இருக்கல. எனவே அந்த வகையில பார்க்கக்குள்ள ட்ரம்புக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்குது, நான் இந்த உலகத்துல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மனிதர், எனவே எல்லாத்துக்குள்ளேயும் வந்து தலையிடுவோம் என்று சொல்லி. இது ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், அடிப்படையில ட்ரம்புக்கு வந்து யாரோடையும் சண்டைக்கு போறதுல விருப்பம் இல்லை. தேவையில்லாம சண்டைக்கு போய் தேவையில்லாமல் அமெரிக்க படைகளையும் அமெரிக்க தளவாடங்களையும் இராணுவத்தையும் பொருட்களையும் கொண்டு போய் இறக்கி அதெல்லாம் வீணாக்கி தேவையில்லாமல் அமெரிக்காவுக்கு நஷ்டத்தை உருவாக்குறது அவருக்கு விருப்பம் இல்லை. அவருடைய பிரதானமான கொள்கையே மேக் அமெரிக்கா கிரேட் எகைன், அமெரிக்காவை மீண்டும் கிரேட் ஆக்குறது, அமெரிக்கா ஃபர்ஸ்ட், இதுதான் அவருடைய கொள்கை. எனவே இப்படியான ஒரு சூழல்ல வந்து தேவையில்லாமல் வந்து தங்களுடைய சொத்துக்களை இழக்கிறதுக்கு அவர் விரும்ப மாட்டார். அவர் பதவிக்கு வந்த உடனேயே யுக்ரைனுக்கு வந்து நாங்கள் நிறைய காசு கொடுத்துட்டோம், பழைய அரசாங்கம் நிறைய காசு கொடுத்துட்டு அதெல்லாம் தேவையில்லாத செலவு, நாங்கள் இனிமேல் அப்படி கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி அதை கட் பண்ணி பிறகு USAID என்ற பேரில் உலகம் முழுவதும் வழங்கப்படுற நிதியை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்தவர். என்னென்னு சொன்னால் அவ்வளவு காசையும் எடுத்து அமெரிக்காவுக்கு பயன்படுத்துறது, அமெரிக்க மக்களுக்கு பயன்படுத்துறது என்று சொல்லி. எனவே அப்படிப்பட்டவர் தேவையில்லாம ஒரு யுத்தத்துக்குள்ள வந்து அமெரிக்காவினுடைய சொத்துக்களை இழக்க விரும்ப மாட்டார். இப்ப பார்த்தோம்னு சொன்னா களத்துல இருக்கிறது ஈரானும் இஸ்ரேலும். அப்ப அமெரிக்கா யாருடைய பக்கம் நிற்கும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரகசியம். ஆஃப்கோர்ஸ் இஸ்ரேல பக்கம் தான் நிற்கும். இஸ்ரேலுக்கு ஆயுத பற்றாக்குறைகள் ஏற்படும் போது, விமான பற்றாக்குறை ஏற்படும் போது, இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் வந்து அமெரிக்காவுக்கு இருக்குது. எனவே ட்ரம்ப் பார்த்தார், இஸ்ரேல் வந்து தொடர்ந்து இந்த சண்டைக்குள்ள இருக்கும் வரைக்கும் எனக்கு நிம்மதியாக இங்கே இருக்க இயலாது, நான் ஏதாவது கொடுத்து கொண்டே இருக்கணும், அமெரிக்காவினுடைய சொத்துக்கள் அங்கே வந்து அழிக்கப்படும். எனவே இந்த சண்டையை நிறுத்தி விட்டா இஸ்ரேலும் ஈரானும் நிம்மதியா இருக்குதோ இல்லையோ, நான் நிம்மதியா இருக்கலாம், அமெரிக்க மக்கள் வந்து நிம்மதியா இருக்கலாம் என்று சொல்லி ஒரு கணக்கு கொண்டு போட்டிருப்பார். ஏன்னு சொன்னா அவர் வந்து பேசிக்கா ஒரு பிசினஸ் மேன் தானே, கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்திருப்பார், வரவு செலவெல்லாம் பார்த்திருப்பார். எனவே இந்த சண்டை தொடர்ந்தா தேவையில்லாம நான் இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னு சொன்னா இஸ்ரேல் என்ற ஒரு நாடு வந்து அடி வாங்குறதையோ சொத்துக்களை இழக்கிறதையோ போர்ல வந்து தோத்து கொண்டு போறதையோ ஒரு நாளுமே மேற்கு நாடுகள் விரும்பாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரகசியம். எனவே இஸ்ரேல் களத்துல இருக்கும் வரைக்கும் விரும்பியோ விரும்பாமலோ இவர்களும் அதுல வந்து தலையிட்டே ஆகணும். எனவே இதெல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்து போட்டு இந்த சண்டையை நிறுத்தி இருப்பார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய நுட்பமான விஷயம் ஒன்று இருக்குது. நான் ஆரம்பத்திலேயே இந்த கேள்வியை கேட்டேன், இந்த சண்டையில வந்து யாருடைய கை வந்து மேலோங்கி இருக்குன்னு சொல்லி. ஒருவேளை அமெரிக்காவுக்கு மிகவும் பிடித்த இஸ்ரேலினுடைய கை வந்து ஓங்கி கொண்டு போயிருந்தா அமெரிக்கா அதை கண்ணும் காணாம விட்டுருக்கும். அப்ப என்ன முடிவெடுத்திருப்பினோம் என்று சொன்னா, இன்னும் கொஞ்ச காலத்துல வந்து ஈரான் கதை முடிஞ்சிடும், ஈரான் கதை முடிஞ்சா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், எனவே இஸ்ரேலுக்கு நம்ம ஒரு கொஞ்ச காலத்துக்கு சப்போர்ட் பண்ணி இஸ்ரேலை தூக்கி விடுவோம் என்று சொல்லி நினைச்சிருப்பினோம். கடந்த 12 நாட்களாக நடந்த யுத்தத்துல வந்து ஈரானினுடைய கைகள் ஓங்கினதா இஸ்ரேலினுடைய கைகள் ஓங்கினதா என்று கேட்டா அதுக்கான பதில் வந்து எங்களுக்கு தெரியாம இருக்கலாம், பொதுமக்களாகி எங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய இராணுவ நிபுணர்களுக்கும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் யாருக்கு எவ்வளவு இழப்பு, யாருக்கு எவ்வளவு உண்மையான இழப்பு என்று சொல்லி. எனவே இந்த யுத்தம் வந்து இஸ்ரேலுக்கு சார்பாக நடக்காதபடியாத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்ப அவசர அவசரமாக இந்த சமாதானத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு வகையில சொல்ல போனா இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட சமாதானம் என்று கூட நாங்கள் சொல்ல முடியும். நாலாவதா இன்னும் ஒரு காரணம் ஒன்று இருக்குது, மிக மிக முக்கியமான ஒரு காரணம். அவர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூப்பிட்டு சொல்லியிருப்பார், ஏன் தேவையில்லாம சண்டை பிடிக்கிறீங்க? சண்டை பிடிச்சா ஈரான் வந்து ஒவ்வொரு நாளும் மிசைல்ஸ் விட்டு கொண்டே இருப்பாங்க, ஒவ்வொரு நாளும் இரவுல உங்களுக்கு நித்திரையே கிடையாது, மக்கள் எல்லாரும் பங்கருக்குள்ள தான் இருக்க வேண்டி இருக்குது, ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய கட்டடங்கள் வந்து அழிஞ்சொண்டு போகுது, தேவையில்லாத சொத்தழிவு, தேவையில்லாத உயிரழிவு. எனவே நீங்க நேரடியான சண்டையில போய் குதிச்சு தேவையில்லாமல் ஈரானோட மல்லு கட்டுறதை விட்டுட்டு நீங்க வளமையா ஒரு வேலை செய்வீங்க தானே, அது என்ன வேலை? உங்களுடைய புலனாய்வு அமைப்பாகிய மொசாட்டை ஏவி விட்டு உள்ளுக்குள்ள வந்து விஞ்ஞானிகளை வந்து டார்கெட் பண்றது, அணு விஞ்ஞானிகளை டார்கெட் பண்றது, ராணுவ தளபதிகளை டார்கெட் பண்றது, உள்ளுக்குள்ள ஊடுருவி போயிட்டு தாக்குதல்கள் நடத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்து தொடர்ந்து செய்து ஈரானை வந்து பலவீனப்படுத்துங்க. இன்னும் கொஞ்ச காலம் போய் முடிய ஈரான்ல வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம். இப்ப இருக்கிற ஆட்சியை மாற்றி எங்களுக்கு சார்பான ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம். அதுக்கு பிறகு எல்லாம் சரியா நடக்கும். ஏன் தேவையில்லாம நேரடியாக போய் களத்துல மோதுறீங்கள்? எனவே அதை விட்டுட்டு இப்படியான ஒரு வேலையை செய்யுங்கன்னு சொல்லி கூட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நெத்தன்யாவுக்கு ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கலாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த 12 நாள் யுத்தத்துல நாங்கள் அவதானிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஈரானுக்கோ இஸ்ரேலுக்கோ இந்த சண்டையை முடிக்கிறதுல விருப்பமே இல்லை. ஏன்னு சொன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான பகை வந்து மிக நீண்ட கால பகை, 40 வருடங்களுக்கு மேலான ஒரு பகை. எனவே அந்த பகையை வந்து திடீரென்று, அதாவது 5:59 வரைக்கும் சண்டை பிடிச்சு போட்டு 6 மணிக்கு சண்டையை நிப்பாட்டு என்று சொன்னா நிப்பாட்ட முடியுமா? இல்லை. சண்டையில ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு நாடுகள் எப்ப அந்த சண்டையை நிறுத்தி சமாதானத்துக்கு வரும் என்று சொன்னா ரெண்டு நாடுகளுமே சண்டை பிடிபடி என்று பிடிச்சு களைச்சு போன அப்புறம் தான் சமாதானத்துக்கு வருவினம். நிறைய இழப்புகளை சந்திச்சு நிறைய சொத்தழிவுகளை சந்திச்சு இதுக்கு மேல தாங்க முடியாது என்ற ஒரு நிலைமை வரும்போதுதான் அந்த சமாதான உடன்படிக்கைக்கு வருவினம். ஆனா இப்ப அப்படியோ நடக்குது இல்ல. ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரான் நினைச்சு கொண்டிருக்குது, நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டு போறோம், இன்னும் கொஞ்ச காலம் போனா இஸ்ரேலை வந்து தரமட்டமாக்கிடலாம், இல்லாமலே அழிச்சிடலாம், அந்த அளவுக்கு வந்து எங்களுடைய கைகள் ஓங்கி கொண்டு போகுதுன்னு சொல்லி ஈரான் நினைச்சிருக்கும். இஸ்ரேல் நினைச்சிருக்கும், இன்னும் கொஞ்ச காலம் சண்டை பிடிச்சிருந்தா ஈரானை வந்து முற்றுமுழுதாக கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம், இன்னும் நிறைய இலக்குகளை தாக்கி அழிச்சு ராணுவ தளபதிகளை தூக்கி ஏதோ செய்து முடிச்சிருக்கலாம் என்று சொல்லி இஸ்ரேல் ஒரு கணக்கு போட்டிருக்கலாம். எனவே ரெண்டு தரப்பும் வந்து மிகவும் மூர்க்கமாக முழு முயற்சியோட கடும் சண்டையில ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது திடீரென்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறுக்க பூந்து சமாதானத்தை கொண்டு வந்தது வந்து இந்த சமாதானம் உண்மையில வந்து பலமான சமாதானம் கிடையாது, இது ஒரு பலவீனமான சமாதானம். எனவே இந்த ரெண்டு நாடுகளும் இன்றைக்கு இல்லாட்டியும் நாளைக்கோ அடுத்த மாசமோ அடுத்த வருஷமோ திரும்பவும் சண்டையில ஈடுபடுவார்கள். வேற வடிவத்துல வேற ரூபத்துல வந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த பகை வந்து இருந்தொண்டே இருக்கும். ஏன்னு சொன்னா இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பகை வந்து சும்மா சாதாரணமாக ஏற்பட்ட ஒரு பகை கிடையாது. இது வந்து ஐடியாலஜியில ஏற்பட்ட வேறுபாடு காரணமாக வந்த பகை. எனவே அந்த ஐடியாலஜி பிரச்சனை வந்து சீர் செய்யப்படும் வரைக்கும் அல்லது அடிப்படையில் இருக்கக்கூடிய வேறு வேறு பிரச்சனைகள் எல்லாம் சீர்படுத்தப்படும் வரைக்கும் இந்த பிரச்சனை இப்போதைக்கு ஓயாது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த சமாதான முயற்சிக்கு வந்து 4 காரணங்கள் சொன்னான். இந்த 4 காரணங்களாலையும் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில் நிரந்தர சமாதானத்தை கொண்டு வரவே முடியாது. இது 100க்கு 100% தற்காலிகமான சமாதானம். இந்த தற்காலிக சமாதானத்துக்கு பின்னால வேற சில ரகசிய காரணங்களும் இருக்கலாம். அது என்ன ரகசிய காரணங்கள்ன்றது இப்ப எங்களால் ஊகிக்க முடியாமல் இருந்தாலும் போக போக எங்களால் அதை கண்டுபிடிக்க முடியும். எனவே என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட கருத்துக்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.